N C S Tamil B G M.
Welcome to சும்மா சிரிப்போம். சொல்லு பெருமாள், என்ன கதை இன்னைக்கு?
என்ன மச்சான் மியூசியமுக்கு வந்தோம்.
சரி. ஆஹா ஆஹா ஆஹா.
மியூசியமுக்கு வந்தோம், பார்க்கலாம், நல்லா சுத்தி ஆஹா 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 ஆரம்பிச்சிட்டாங்கப்பா.
ஓ ஆ சொல்லு சொல்லு சொல்லு.
என்ன மச்சான் டிக்கெட்டு முன்ன மாரி இருக்குன்னு பார்த்தா ரொம்ப அதிகமாகுது.
எவ்வளோ?
ஒரு டிக்கெட்டே ஐம்பது ரூபான்றாங்க.
நோ, ஐம்பது ரூபா தானே. வா, நீ இவ்வளோ பெரிய இடத்த சுற்றி பார்க்க ஐம்பது ரூபா தான்.
வா, அது ஓகே தான்ப்பா, இருந்தாலும் ஐம்பது ரூபா மனம் வர மாட்டேங்குது. சரி விடு.
சரி, எங்க வந்துக்கிறோம்?
இன்னைக்கு நம்ம சென்னை மியூசியம், எனக்கு அதுதான் தெரியும்.
எக்மோர் மியூசியம்.
ஆ
ப்ரிப்பேர் பண்ணதெல்லாம் வேற ஆளு, அதெல்லாம் அவங்கள தான் நீ கேட்டுக்கணும்.
சரி ஓகே. மியூசியத்தை பத்தி எதனா ஒரு ரெண்டு வார்த்தை
அதெல்லாம் எனக்கு தெரியாது மச்சான்.
நான் சொல்றேன் மியூசியம்.
சொல்லுதினே. மியூசியம் மச்சான் சொல்லியிருப்பான் ஆல்ரெடி. என்ன தினே?
ஒன்றும் சொல்ல, நீங்க சொல்லுங்க.
இது வந்து அதான் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க.
ஆ.
நான் இதோட ஏக்கர் பார்த்தீங்கன்னா பதினாறு புள்ளி இருபத்தஞ்சு ஏக்கரு. இதுக்கு மேலே நான் எதுவும் ப்ரிப்பேர் பண்ணல. ஸோ ஜாலியாக இருக்கும், என்ஜாய் பண்ணலாம். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். வந்துனே தான் இருப்பாங்க. என்சாட்டிங் மனதை மயக்கும் காடு பெருமாள்.
வாவ், எல்லாம் தெரிஞ்சா ஓடு, அவ்வளவுதான்.
அவ்வளோதான். வேற என்ன? வாங்க வாங்க நெக்ஸ்ட்
இதெல்லாம் கேட்கவே இல்லை. ஆ மச்சான், என்ன மச்சான் இன்ட்ரெஸ்டா மச்சான், அது பூரா கட்டி பிடிச்சுன்னுக்குறாங்க.
நெக்ஸ்ட் பெயிண்டிங். ஆஹா, பெயிண்டிங்கை பார்த்தியா இல்லையா தினேஷ்?
ஆ
அவ்வளோதான், ஒரு ஹாஃப் அன் ஹவர் இங்கே தான் இருப்பான் பெருமாள். நம்ம வேற இடத்துக்கு போகலாம்.
ஏன் மச்சான் இங்க பாருடா எப்படி இருக்கிற மச்சாவா?
சாந்தனா, நீங்க சொன்ன
மச்சான் சம்முனுக்குறான் பாருடா,
ஆ ஆ ஆ ஒரு போட்டோ.
பாத்தியா இல்லையா மச்சான்? இவர் பேர் என்ன? ஆ ராஜேஷ்.
அவ்வளோதான்.
அவள்தான். பேனா இருந்தா
வா வா வா.
எது சிலைன்னே தெரியலடா.
நம்ம ஸ்கூல்ல ஆ உங்க ஸ்கூல்லலாம் கூட்டின்னு போய்க்கிறாங்க தினே, எங்க ஸ்கூல்ல அந்த மாதிரி கிடையாது.
என்னதான் கூட்டுன்னு வந்துருவாங்க.
இந்த கிரவுண்டை சுத்தினா அங்கேயே ஏகப்பட்ட மியூசியம்.
கிரவுண்ட சுத்தி விட்டு நிக்க வச்சிருவானுங்க. அதுவும் ஒன் டூ த்ரீ ஃபோர் இத சொல்லி காலம் ஃபுல்லா ஓட்டிட்டாங்க மச்சான் என்ன.
அவ்வளவுதான். ஒரு ஐம்பது ரூபா கொடுத்து கன்னிமரா லைப்ரரின்னு ஒன்று ஒரு இது ஒன்று கொடுப்பாங்க.
ஆமா,
நான் ஐம்பதாவும் நூறுரூவான்னு நினைக்கிறேன். நான் படி நம்ம படிக்கும் போது அதெல்லாம் கொடுத்து வாங்கினோம்ப்பா. சரி வரலாம் இந்த லைப்ரரிக்கு அப்படி இப்படின்னு.
ஒரே ஒரு பார்க்கு கிட்டுன்னு போவாங்க மச்சான்.
ஆ
வருஷம் வருஷம் நான் வர்றதுனால பார்த்து இட்டுன்னு போயிடுவானுங்க அந்த பார்க்குக்கு. எவ்வளவு காண்ட திருவிகா பார்க்கு.
எந்த பார்க்கு? வா வா வா, வந்துக்கிறியா இல்லையா மியூசியம் உள்ள?
சின்ன வயசுல வந்தேன், இவ்வளோன்னு இருக்கும்போது சித்தப்பாவோட வந்தேன்.
ஆ ஆ
அதோட இப்பதான் வரேன். அப்போ பார்த்தது ஞாபகம் இல்லை சரியா.
அப்பெல்லாம்
ஆஹா, ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி அஞ்சாம் ஆண்டு தரங்கம்பாடியில் இருந்து கொண்டு வரப்பட்ட பீரங்கி.
அப்படிலாம் அங்க ஒண்ணும் இல்லையே.
நம்ம படிப்போம்
ஆமா, வருமா அந்த பீரங்கி?
வீரா
தெரியல மச்சான், ஆனா ஆசையா இருக்குதுடா மச்சான்.
சனிக்கிழமைல
ஓட்ட மட்டும் பெருசா இருந்தது. பெருமாளை நான் உள்ள சொறி விட்ட பருவ விட்டுலாம் குண்டு மாதிரி தான்
ம்
அவன் ஓட்ட
சார்.
எல்லாம் விடுவீங்கப்பா விடுவீங்கப்பா.
கொஞ்சம் அவன் சின்னதா இருந்தாலும் பெருசா இருந்தாலும் அவன் மைண்ட் வேற மாதிரி. என்ன மாமா
கரெக்டு தான் மாமா, நல்லா இருக்குது பீரங்கி.
சபா ஈத்துன்னு போலாமான்னு பாரு. பிளாஸ்டிக் அது.
அதுதான் நானும் யோசிச்சுக்கிறேன் ரொம்ப நேரமா.
சரி சரி போலாமா போலாமா போலாமா.
இட்டுன்னு போயினே இருக்க வேண்டியதான். நெக்ஸ்ட் பார்க்கலாம் மச்சான். வா ஒண்ணு
நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் எங்க அந்த டைனோசர் எங்கடா? டைனோசர் முட்டை இருக்குது. நாங்க இன்னும் உயிரோடு நாங்க உள்ள.
இப்பதான் ஒரு டைனோசர் அடிக்கிட்டு வந்து
நான் டைனோசர் முட்டைக்கு தான் நான் உள்ள இல்லையா?
அவரே முட்டு
அவரே கஷ்டமா சொல்றாரு, அவரே கஷ்டப்படுற போல கேட்டுது.
ஆ பெருமாளா
ஆ
என்ன சொல்லுப்பா.
ட்ரெஸ்ஸே போடாத நின்னுறாங்க.
ஆஹா ஆஹா, ஏ மாமா பெருமாள் பாத்தியா இல்லையா?
ஏன்பா மச்சான்? என்ன மச்சான்
வா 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 வா, பெருமாளை நான் காமிக்கிறேன் வா.
ஓ இப்படிலாம் பேசக்கூடாது. நான் பாடி ஷேம்
பேக்கு சின்னதாயிட்டுக்குது, ஃப்ரண்ட் பெருசாயிட்டுக்குது.
வளர்ப்பு சரியில்லை மச்சான்,
ஆ வா.
மனசே செட்டில்
வளர்ப்பு சரியில்லை.
ஐயோ மாமா பிளாஸ்டிக் இது. இது என்ன பேருன்னு யாருன்னா கரெக்டா சொல்லுங்க.
ரைனோசர்
ராஜேஷ்
இது பேர்.
அவனை சிரிக்க வேணாம் சொல்றா, அசிங்கமா இருக்கு.
நீ அசிய பண்ண தாண்டா அவன் சிரிக்கிறான்.
டேய், சிரிக்கும் போது அவன் மூஞ்சி அசிங்கமா இருக்குடா.
பீம்.
மச்சான் மூக்கு புடப்பாந்தா இப்படிதான் இருக்கும், புரியுதா?
ஆ
இப்பதான் மச்சான் செட்டில்மெண்ட் ஆகிரும் மச்சான். இப்போ
எம்மா இது இதுடா, இது யானை. ஏ மீன்ரா மீன்ரா, மீனோட எலும்பு.
ஆஹா ஆஹா பிரமாதம்.
வேணாம் வேணாம். ஆ திமிங்கலம் அதுதான்.
உண்மையிலே திமிங்கலம் மச்சான்.
சரியா?
என்னன்னா பெருமாள் நான் படுக்கும் போது உடிச்சிட்டாங்களா தோலை உன்னை எவ்வளவு பெருசா இருக்கிற
திமிங்கலத்தோட எலும்பு.
என்ன உற்சாகம் எவ்வளவு பெருசா இருக்கு பாரு.
Skeleton of weight.
ஆ
ஆமா, எத்தனை அடின்னு தெரியல,
யாரா அவன்? பிசிக்ஸ் டைட்டா இருக்கு.
ரியலா இல்ல ஃபேக்கா மச்சி இது?
அது தெரில மச்சான்.
ஆனா இவ்வளவு பெருசுலாம் இருந்தா ரியலா தான் இருக்கும்.
புடிச்சுது. ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஆ கண்டுபிடிச்சிட்டேன் உன்னை. எங்க இருக்கிற பேர் பத்து நேர பேர் பத்து நேர.
எங்க இருக்கிறேன்? ஆ ஏய், இது இதுடா, இது
ஆ தீபகம் மாட்டீங்க தோறான் பேர்.
ஆனா நான் உன்னை ஆனா நான் உன்னை இங்க
கரெக்டா மேல அங்க இருக்கிறான் பேர்.
அப்பர் ஜா லோவர் ஜா
கண்டுபிடிக்க முடியாது.
ஆ கிருஷ்ணா தோகான்னு தினேஷ் தோகுறான்.
அங்க
எங்கெல்லாம் பரவாயில்ல, சின்ன போட்டியில அடிச்சிடலாம். உன்னை அடிக்கணும்னா இவ்வளவு பேர் ரூம் தான் வேணும் போல.
ஐயே, இந்த அங்கிள் அழுறாரு.
பாத்து
என்ன? ஆ
இதெல்லாம் கிடையாது.
எலிஃபண்ட்
நம்மளாம் நம்மளாம் எப்பவுமே நம்மளாம் அப்படிலாம் கிடையாதுடா.
இங்க இங்க வாடா, இங்க வாடா, காலுக்கு போ. செப்பல் போட்டது இங்க வா, போடாதது.
செப்பல் போடாது.
ஆ
பெருமாள் காலே இவ்வளவு பெருசுனா
மத்ததெல்லாம் கிடையாது.
ஆஹா
இது
பம் கம் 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 பாத்திருக்கீங்களா?
இது இது வாங்க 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 டக்கு டக்கு
நைட் the museum படம் பாத்துக்கிறியா?
ஆ ஐயோ, நைட் ஆனா ஒருத்தன் குட்டி குட்டி ஓடி வந்துருவான்.
நைட் ஆனா பயங்கரமாயிடுவானுங்க பசங்க.
ஸோ மஜாவா இருக்கும்ண்ணா.
அதுல பையன் டைனோசரு ஒரு எலும்பு தூக்கி போட்டா ஜாலியா விளையாடுவான் நம்ம கூட. ஒரு எலும்பு ஒண்ணு எடு பெருமாளே.
அதுல அந்த இதுலாம் வரும் பாரு, நான் கயிறு எத்திட்டு போட்டு ஒருத்த ஒரு பெருசா ஒரு ஜெயிண்ட்
மச்சான் நம்மள எடுத்துருவாங்க
ஆஹ் ஒருத்தன் பேசுவான் அதுல கம் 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 கம்னு டம் டம்னு.
வருவான், அவனை போட்டு அவன் குட்டி ஆயிடுவானா தெரியல, நான் அதுல குட்டி ஆயிடுவான்னு நினைக்கிறேன் அவன்.
ஆமா, இல்ல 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 குட்டிலாம் ஆக மாட்டான்.
அப்படிலாம் இல்லைல்ல. ஆனா வந்து எல்லா பெருசு எல்லாத்துக்கும் உயிர் வந்துடும். டைனோசர் எலும்பு மட்டும் ஓடி வரும் இட்டு இட்டுன்ட்டு.
மச்சான்.
பயங்கரமா இருக்கும். ஆனா அந்த படம் அந்த படம் பார்த்தவங்களுக்கு தெரியும், சூப்பரா இருக்கும் அந்த படம்.
இவன் இவன் யார்
நைட் அந்த மியூசியம்.
தெரியலன்னா போயிட்டு பாருங்க குழந்தையோட.
மச்சான்? இவன் யாருடா மச்சான்?
நான் காட்டுறேன் வாண்ணா.
ஐயோ பெருமாள், இது என்ன சொல்றா பெருமாள்? ஃபீமேல் எலிஃபண்டா?
இவனா?
ஏய், நான் பெருமாளுக்கு ஒரு பொண்ணு பாத்துருந்தா சந்தனா.
நீ பாடுறா, என்னடா வாங்க சொல்ற? நரக்கோ
ஆஹா,
இவன் எனக்கு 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 நீமோ
என்ன
நீமோ நீமோ எனக்கு எனக்குன்னு.
எனக்கு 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 எனக்கு
அவனே அந்த
இவன் சொல்ல மாட்டான், மீன் சொல்ல எனக்கு எனக்கு எனக்கு.
ஆனா பயங்கரமான ஆளுப்பா இவன், பயங்கர ஃப்ரெண்ட்லி இவன். ஆனா
ஆமா, வாயிலே போட்டு போயிடுவான்.
நீமோ பாத்துக்கிறியா தீபக்கு?
இம்மோ இவன் தான் அவன்.
எத்தனாவது எபிசோடு பாத்துக்கிற?
இம்மோவே தூக்குனவன் அவன் தான்.
பாத்தியா இல்லையா? ராஜ் கிரீட்டு.
பயங்கரமாகறானுங்க.
பயங்கரமா இருக்கிறானுங்க எல்லாம். இங்க பாத்தியா இல்லையா, நம்மள மொச்சின்னே இருப்பான்.
மஜாவாகிறானுங்க.
நான் இனத்தை நீ கிண்டல் பண்ண கூடாதுடான்னு.
ஐயோ ஐயோ, எவ்வளோ பெரிய மூக்கு பேர் பெருமாள்.
நல்லா பாருங்க, மூக்கை இவ்வளவு பெருசுனா.
குச்சி குத்துச்சுன்னா அவள் தான் போல, வெளியே வந்துடும் நினைக்கிறேன் எல்லாம்.
ஆ கரெக்டு கரெக்டு, சந்து காப்புல சிந்து பாயிரு.
ஓகே,
இவன் பேர் என்ன மச்சான்?
எக்ரெட்ஸ் அண்ட் கிரே ஹெரான்ஸ் கொக்குகள்.
கொக்குகள். இவன் கொக்குகள்னா அவன் யாரு மச்சான்? அவன் நார கொக்கா?
ஆனா இதெல்லாம் இன்னுமே அமேசான்ல இருக்குமா?
அமேசான்லையா?
நம்மள மாரி ஆள் இருந்தா எங்க இருந்து இருக்குதுவா?
ஓ, எங்க ஸ்கூல்லயே வரும்ண்ணா. நிஜமாலேண்ணா, மழை பெஞ்சு தண்ணி பெஞ்சா வரும்ண்ணா.
இல்ல இல்ல இல்ல,
மழை பெஞ்சு தண்ணி.
தண்ணி குடிக்குவா?
ஆமா.
அக்கா வேற ஆர்னச்சுனே இருக்கிறாங்க.
சரி சொல்லுங்க, ஏதோ டைனோசரை பத்தி சொன்னீங்க.
ஆ அதாவது டைனோசர்லாம் வந்து இருந்தது உண்மைதான். அது என்னன்னா, நம்ம விண்வெளியிலேருந்து ஒரு கல் ஒன்று வந்தது, விண்கற்கள் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ஓகே. ம்
அது முதல்ல வந்து தண்ணியே கிடையாது.
ஆ சரி.
என்ன, அந்த விண்கற்கள் வந்ததுனால இதெல்லாமே அழிஞ்சது. என்ன, அந்த விண்கற்கள்ல தான் தண்ணியே உற்பத்தி ஆச்சு.
ஆ ம்
என்ன, அந்த தண்ணிலாம் உற்பத்தி ஆனதுக்கு அப்புறமே தான் கடல்ல இருக்க ஒரு சில உயிரினங்கள் வந்து இதெல்லாம் அழிஞ்சதுக்கு அப்புறம் கடல்ல இருக்க ஒரு சில உயிரினங்கள்லாம் வெளியே வந்து ப்ரீட் பண்ணி என்ன ஒரு மிருகத்தோட இன்னொரு இது ஏதோ ஒன்று, அது ஒரு ஹிஸ்ட்ரி இருக்கு. அப்படி ப்ரீட் பண்ணி வந்தது தான் கடல்ல இருக்க நிறைய இதுவே அப்படிதான். அதுக்கப்புறம் தான் மனுஷங்க, அது ஒரு சில ஹிஸ்ட்ரிலாம் இருக்கு, அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி அப்படி போட்டுக்கலாம் நம்ம.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டார்.
ஸோ ஆனால்
கடலுக்குள்ள இருந்து பீட் பண்ணியாண்ணா எவ்வளோ பெருசா வந்தது?
அவன் வேற மாதிரி, அவன் டைட்டாக அடிப்பான் அவன். Shell rhinoceros six sorry rex
Rhinoceros
rex sorry sorry guys மாற்றி படிச்சிட்டேன்.
இதோ.
ஆ அவ்வளோதான்.
எல்லாமே எது கட்டாலும் பாத்துக்கிறது தான்.
அதுக்கப்புறம் என்ன?
இவன் பல பலன்னு.
ஓ, இவனா ப்ரூட்னா அவஞ்சர்
பா கொஞ்ச நேரம்
டேய் குரூட், ப்ரூட்,
படத்துல ப்ரூட்
குரூட் குரூட் மாமா,
நான் தான் ப்ரூட். அவன் தானே இவன்.
நான் தான் குரூட், அவன் தான் இவன்.
ப்ரூட்
ஹாய் ப்ரூட்,
என்ன மாமா சாப்பிட்டியா இல்லையா?
ராக்கெட் எங்க காணோம்? வீட்டுல பத்து தண்ணி வச்சுட்டு
தண்ணி கொடுத்தாங்களா இல்லையா உனக்கு?
தோருக்கு வேற சுத்திலாம் செஞ்சு குத்துக்கிற நம்மளே
அதான் கையை எடுத்துட்டாங்களே தெரியல, அதை வச்சுக்கிறாங்க கை பதிலு.
பையனுக்கு பழம்லாம் முளைச்சிட்டு இருக்குதுண்ணா.
ஒண்ணு கொஞ்ச நேரத்துல
தென்னை மரம் இல்லை, பனை
வாங்க வாங்க வாங்க,
அப்பப்பா
மரம்.
மச்சான் இது என்ன தெரியுமா?
ஸோ மியூசியம் வந்தீங்கன்னா எதையும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. என்ன தினே?
எல்லாம் சூப்பரா இருக்குன்னா தொட்டு மட்டும் பாக்காதீங்க, கையில அழுகாங்க.
ஆமாம், எஸ்.
அதுக்குதான் அவங்களே டோன்ட் டச்ன்றாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து யூஎஸ் நாட்டுன்னு நினைக்கிறேன். ஆமா, ஏதோ ஒரு நாட்டுல வந்து டயர்லாம் போட்டாங்களாம், இருபது லட்சம் டயரு. அந்த கடல் பாசி இன்னும் ஸ்ட்ராங் ஆகணும் அப்படின்றதுக்காக டயர் போட்டாங்க.
எதுக்கு? அதுக்கு என்ன போட்டாங்க?
இருபது லட்சம் டயரு கடல் அடியில போட்டாங்க.
டயரா? அது போட்டா எப்படி அதிர்ஷ்டம்?
போட்டு கடல் பாசிங்கெல்லாம் இன்னும் வலுவாகிறதுக்கு அதை பண்ணாங்க. ஆனா கடைசியில வந்து அது ஃபெயிலியர் ஆயிடுச்சு.
பிளாஸ்டிக் போட்டா எப்படின்னா?
ஆஹ் அது தெரியல, அது ஏதோ ஒரு கணக்குல போட்டுக்கிறாங்க.
அண்ணாமலை போடுறது எப்பவுமே நியாய கணக்கு. கூட்டி கழிச்சு பாரு, கணக்கு சரியா.
நான் சொல்ல, யூடியூப்ல பார்த்தேன்.
எல்லாத்துக்கும் டிஸ்க்ளைமர் தான் போல. நம்ம எதனா சொல்லிட்டு
ஆமா, சங்கு சாமான்னா நான் வேணுமா எல்லாத்தையும் எத்தனை வந்துனே இரு.
நோ. இந்த இடத்த பார்த்தா உனக்கு இதுவும் ஞாபகம் வரல.
எட்டு விடுவாங்களா?
எது இதுன்னு?
டென்த்து பப்ளிக் எக்ஸாம்ல இந்த சயின்ஸ் லேப்ல ஒரு குழந்தைய பாட்டில்ல போட்டு வச்சிருப்பாங்க.
ஆமாப்பா, அந்த அது ஏதோ ஒரு லெசன் ஆச்சு.
அந்த
அது
ரீப்ரொடக்ஷன்.
ரீப்ரொடக்ஷன் ரீப்ரொடக்ஷன் இல்லப்பா, வேற ஏதோ ஒரு லெசன் அது.
ஆ அந்த பாட்டில போட்டு வச்சிருப்பாங்க அத.
ஆமா, மூளை இல்லைன்னு ரொம்ப நாளா சொல்லியிருந்தியே. மூளை இருக்குது, மூளை கறி சாப்பிட்றியா? ஆ, சூட்டு கறி சாப்பிடு.
பா இருக்கிறதுல பெரிய எறும்பு போல.
இதவர்
எறும்பு இல்லையா?
வெட்டுக்கிளி.
கொசுனா சி கொசு இப்படி இருக்கும் போல.
ஐயோ ஐயோ, என்னையாடா கடிக்கிற? நான் காப்பாத்தவே மாட்டேன் உன்னை நான்.
வந்தனா ஓட மாசம் தான் உனக்கு வெளில.
இவன் இவன் மச்சான், இவெல்லாம் பூச்சிகள்.
இதா பாட்ஸ்
ரொம்ப பெரிய காமெடி.
காமெடி தான்.
டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் பேர்ட்ஸ்.
இதுக்குதான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன்.
இதுமாமா செக்ஸு வல்லு டைமார்பிசம்
எல்லாம் பேர்ட்ஸ் இல்லைண்ணா, இன்செக்ட்னா. பேர்ட்ஸ் தானே கீழே பார்த்தது.
இதோடா. ஆ, அதான் பட்டர்ஃப்ளை இன்செக்ட்ஸ்.
இன்செக்ட்ஸ்.
சொல்லுங்கப்பா, எவனா ஒருத்தன். ஏண்டா எத்தனாரா படிக்கிற நீ தீபக்? எங்க வா. சாந்து.
கிங் கிராப்ஸ் இவன் தான், இவன் தான் மச்சான்.
ஆ ஆ
எத்தனை போய் வீட்டுல மசாலா வச்சேன்னா
வெயில் காலம்னால தான் உன்னை
மசாலா ஆச்சுன்னா பின்னாடி மசாலாவா தெரியும்.
வெயில் காலத்துல இவர் பொட்டியில அடிக்கணும், மழை காலம் வந்தா அச்சு சூப் வைக்கணும் இவரெல்லாம்.
மச்சான் இங்க இருப்பா, இங்க இருப்பா, உள்ள நல்லா அடிச்சுக்கிறாங்க, வெளியே வரதுக்கு பிரிக்கணும். இவன் தான் மச்சான் இவன் ஸ்பைடர்.
பா அப்பா தோப்பாருண்ணா பிரான்னா.
ஏய், இதோ பாரு, பிரான்டா. பிரான் பாத்தியா இல்லையா? ஆமா, பான் இல்லப்பா, பிரான்.
ஆமாண்டா, லாப்ஸ்டர் அங்க இருக்குது பாரு லாப்ஸ்டர்.
இது வந்து
இவங்கெல்லாம் இப்போ வெயில் காலம்னால கொஞ்சம் பொட்டியில இருக்கணும்.
ஆமா, இல்லைன்னா அண்ணன் ஓடுருவாரு. ஆஸ்டிக் கேள்விப்பட்டுக்கிறியா?
ஆ
ஆஸ்டிக் ஆஸ்டிக்
நோ, இந்த படம் வர வரையும் ஆஸ்டிக்னா என்ன தெரியும்னா நெருப்பு கோழி நெருப்பு வரும் அப்படிதான் தெரியும்.
நெருப்பு கோழி.
இப்போ எங்க ஆளு
அவ்வளவு பெரிய முட்டை அவனை விடு
அது வேகமா ஓட மாட்டா விறுவிறுன்னு.
ஆமாண்ணா
மச்சான், இவன் வரான் பாரு, எட்டி ஒரு உத மாறல விட்டான்னு வச்சுக்கோ, எங்க இருப்பனே தெரியாத அந்த மாதிரி விடுவான் அவன்.
அதுதானே இது என்னன்னா மாத்தி மாத்தி இது பேர்
இவன் தான் அது
மாமா, அவன் காலை பாரு மாமா.
என்னது? ஆஹ் நோ இல்லண்ணா இது வேறண்ணா, அவர் அதை தான் சொல்றாரு.
வா, அவன் மனுஷங்களை டிஸ்டர்ப் பண்ண மாட்டான்.
யார் சொன்னா?
இவன் இவன் வந்து பொத்தி எடுப்பான்.
இவன் வேற அவன் வேற.
வேற வேற,
கேசோ வேரி.
இவன் தான் எட்டு வச்சா வச்சுக்குவான் எல்லாம்.
இவன் ஜிராசிக் படம் பார்க்கும்போது பெரிய
அவன் வேற இவன் வேற.
ஆ இப்படி ஓடு அந்த மாதிரி தான் இருக்குது.
பெரிய டைனோசர் ஓடும்போது குறுக்குல ஓடுவான் பாரு ஒருத்தன், அவன் தான் இவன்.
இது
பிரிச்சு ஏத்துறோம்.
போயிட்டோம்.
வா, எதனா சாப்பிடலாம் வா. பிரெட் ஆம்லெட்
ஜூஸ் அச்சாதான். நைஸ். மியூசியம்மை சுற்றி பார்க்க நிறைய இடம் இருக்குது. நாங்கள் வந்தது லேட்டு, அதனால இவ்வளோதான் சுற்றி பார்க்க முடிஞ்சுது எங்களால்.
அவ்வளோதான். இதுக்கே வெறுத்துட்டானே அவனுங்க ரொம்ப.
ஒருத்தர் டயர்ட் ஆயிடுச்சு.
ஆனா என்னதான் டயர்டானாலும் இன்னைக்கு முடியாம போவே மாட்டேன் இந்த இடத்த விட்டு.
வரும்போது ஜூ
வா வா உள்ள வா.
ஜூஸ்
ஆஹா, ஏய் நான் ஒரு வாட்டி நான் ஒரு வாட்டி
அப்போ நானும்
வாங்க வா வாங்க வா வா வாங்க வா. ஏய் நம்ம உடம்பு போலியடா. சின்ராசு பார்த்து தீபிகே வா.
நம்மளாம் கரெக்டாக வந்துடும். எனக்கு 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 ஆ வந்துச்சு பாரு. நான் சென்னை. ஆகா ஆகா, இந்த டெல்லியே ஒரு பொட்டியில போட்டு அச்சு வச்சுட்டுக்கிறாங்களேண்ணா.
ஆ கவர்மெண்ட் மியூசியம்
don't டச்சா?
இப்படி பார்த்துட்டு கீழே பார்த்தா அப்படியே மேப் வருமே. ஃபர்ஸ்ட் இருந்து போயிடலாம். கண்ணாடி போட்டு கண்ணாடி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமா, அங்கிருந்து வந்துச்சு. இல்லை, ஓ நோ, இது மியூசியம்ண்ணா.
மியூசியம் தானா? அதான் பதினாறு புள்ளி இருபத்தஞ்சு ஏக்கர் சொன்னேனே, அதுதான் இந்த இடம்.
ஓ, அதை பாரு, நான் நம்ம தேடுறோம்.
வேற எத்தனை பில்டிங் எங்க?
சும்மாதான் வாங்க.
போடு ஒரு போடு. இந்த இது பார்த்தீனே எத்தனை பில்டிங் இருக்கீங்க?
சொல்லு.
இருபத்தி நாலு பில்டிங் இருக்கு. பேந்தியான் பில்டிங்கு,
சரி, இங்க இருந்து பிரிட்ஜ் எங்கண்ணா? நம்ம பிரிட்ஜ் ஏறி வந்தோமே. தோ பாருண்ணா, பிரிட்ஜ் பாருண்ணா.
அந்த பிரிட்ஜு. ஆ இதான் அந்த பிரிட்ஜு.
நாங்க கூட போலீஸ்காரங்கிட்ட மாட்டோமே.
ஆ அங்கதான் இதோப்பா பிரிட்ஜு. இந்த மூணு பில்டிங், இதோ அந்த டைனோசர் இருந்தது அந்த இடம். அப்படியே இது உள்ள வந்து இதை முடிச்சிட்டோம். இதை முடிச்சுட்டு ஆப்போசிட்.
இதை தானே முச்சிருக்கோம். இதுலதான் டைனோசர் எல்லாம் இருக்கு.
ஓ
இதுலதான் நம்ம ஸ்டார்டிங்ல உள்ள போனாரு அந்த பல காலத்து பொருள் அது.
ஆமா டிக்கெட்டு. ஆ ஆமா ஆமா, பழங்காலத்து பொருள்லாம் இதுல இருந்தது.
ஆமா, டிக்கெட் எடுக்கிறது தான் இதெல்லாம் போல.
ம் டிக்கெட்டு வந்து லாஸ்ட் இது இன்னும் போல.
ம் டைனோசரு, காயின்ஸ் லைப்ரரி எல்லாம் இதுல தான் இருக்குது.
டைனோசருக்கு இது முடிச்சிட்டோம். வேற என்ன?
நம்ம பாதி தான் போய்க்கிறோம், இன்னும் அவ்வளோ இருக்குது.
ஆ இதோ போயிடலாம் வா. எங்க ஒண்ணு கட்டிக்கு போயிடறானே உன் மாமா.
எல்லாம் பார்த்தாச்சு.
ஆ ரைட்டு.
ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட் மட்டும்தான் ஒன்று ஒன்று இருக்குது.
உனக்கு என்ன டவுட்டு சொல்லு.
டைனோசருக்கு சாமா இருக்குதாண்ணா?
இதோ நாலு சாமான் ஆகுது பாரு.